A+, A, A- என எந்த வேறுபாடும் இல்லாமல் 10A தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் நேரடி வாய்ப்பு கிடைக்கும் என பிரதமரே கூறிய பிறகும் கல்வி அமைச்சர் அதற்கு தடையாக இருப்பது ஏன்? மலேசிய சீனர் சங்கமான மாசிசாவின் தலைவர் Datuk Seri doctor Wee Ka Siong அவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். A- பெற்றிருந்தால் மெட்ரிகுலேஷனில் நேரடி இடம் கிடைக்காது, ஆனால் அவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம் என அமைச்சர் ஃபட்லினா சீடேக் நேற்று அறிவித்தது குறித்து Wee Ka Siong அவ்வாறு கேட்டார். பிரதமரின் அறிவிப்பு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் நம்பிக்கையை விதைத்திருந்தது. இப்போது அதை தகர்க்கும் விதமாக அமைச்சின் செயல் அமைகிறது. பிரதமரின் அறிவிப்பை மீறும் அளவுக்கு இந்த மெட்ரிகுலேஷன் விஷயத்தில் அப்படி என்னத்தான் நடக்கிறது என்பதும் புரியவில்லை. அல்லது ஒருவேளை அமைச்சரவையே திரைமறைவில் இதற்கு ஆசி வழங்கிவிட்டதா என Wee Ka Siong கேள்வி எழுப்பினார். கஷ்டப்பட்டு படித்து சிறப்பு தேர்ச்சி பெற்று மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளுக்கு நுழைய மாணவர்கள் ஆயத்தமான நேரத்தில் இப்படி விதிமுறை என்ற பேரில் கோல் கம்பத்தை மாற்றி அவர்களின் நம்பிக்கையை சிதைப்பது நியாயமல்ல. வாக்குறுதி கொடுத்துவிட்டால் அதனை கடைபிடிக்க வேண்டும். இப்படி காற்றில் பறக்கவிடக்கூடாது என்றார் அவர். SPM தேர்வில் 10 A+ மற்றும் A நிலையில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கே மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் பயில நேரடி வாய்ப்பு கிடைக்கும். என்றாலும் A- தேர்ச்சியை பெற்ற மாணவர்களும் மெட்ரிகுலேஷன் வகுப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். அதற்கு எந்த தடையும் இல்லை. அவர்களின் விண்ணப்பங்களும் பரிசீலிக்கப்படும் என ஃபட்லினா நேற்று கூறியது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
KLIA 2 வழியாக பூரோங் சேவா எனப்படும் 4 ஆசிய குயில் பறவைகளை கடத்திச் செல்ல முயன்ற இந்தோனேசிய ஆடவர் நேற்று முன்தினம் கைதானார். விமான நிலைய அதிகாரிகளின் சோதனையின் போது ஒரு அட்டைப்பெட்டி சிக்கியதில் சுராபாயாவுக்கு பயணமாகவிருந்த அவ்வாடவர் கையும் களவுமாக பிடிபட்டார். பெட்டியினுள் பிளாஸ்டிக் குழாய்களில் அப்பறவைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. அப்பறவைகள் 2010 விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்டவையாகும். 52,000 ரிங்கிட் மதிப்பிலான அப்பறவைகள் பின்னர் பறிமுதல் செய்யப்பட்டன.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். GM Indians பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
போர்டிக்சன் அருகே ஜலன் லுக்குட் செப்பாங் சாலையில் இரட்டை கோட்டில் முந்திச் செல்ல முயன்ற காரோட்டி எதிரே வந்த ட்ரெய்லர் லாரி மோதி உயிரிழந்தார். 3 வாகனங்களை உட்படுத்திய அந்த விபத்து நேற்று பிற்பகல் 3:30 மணிக்கு நிகழ்ந்தது. புரோட்டான் வீரா கார் திடீரென முன்னே வருவதைக் கண்ட ட்ரெய்லர் ஓட்டுநர் முடிந்தவரை மோதுவதை தவிர்க்க முயன்றுள்ளார். என்றாலும் விபத்தை தவிர்க்க முடியவில்லை. இதனால் புரோட்டான் வீரா கார் நசுங்கி 51 வயது அதன் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ட்ரெய்லர் லாரி கவிழ்ந்து அது ஏற்றிச் சென்ற எரிவாயு தூம்புகள் சாலையில் சிதறி விழுந்தன. அதில் புரோட்டோன் சாகா கார் ஒன்றும் பாதிக்கப்பட்டது. 44 வயது ட்ரெய்லர் ஓட்டுநர் தலையிலும் கைமுட்டியிலும் சிறிய காயங்களுக்கு ஆளானார். 35 வயது புரோட்டோன் சாகா ஓட்டுநர் காயமடையவில்லை என போர்டிக்சன் போலீஸ் கூறியது. ட்ரெய்லர் லாரி சாலையின் குறுக்கே விழுந்ததாலும் 900க்கும் மேற்பட்ட எரிவாயு தூம்புகள் சிதறி விழுந்ததாலும் அப்பகுதியில் 3 மணி நேரத்திற்கு மேல் போக்குவரத்து நிலைக்குத்தியது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
கடந்த வார இறுதியில் ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க இராணுவம் நடத்திய தாக்குதல்கள் அந்நாட்டின் அணுசக்தி திட்டத்தின் முக்கிய கூறுகளை அழிக்கவில்லையாம். மாறாக ஈரானுக்கு சில மாதங்கள் வரையிலான பின்னடைவை மட்டுமே அவை ஏற்படுத்தியிருக்கலாம் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. போர் சேதம் மீதான அமெரிக்க உளவுத்துறையின் தொடக்க கட்ட மதிப்பீட்டில் அவ்விஷயம் தெரிவிக்கப்பட்டதாம். இந்த மதிப்பீடு அமெரிக்க தற்காப்பு அமைச்சான பென்டகனின் உளவுத்துறை பிரிவால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி CNN செய்தி வெளியிட்டுள்ளது. மதிப்பீட்டை நன்கு அறிந்தவர்களில் இருவர் ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் கையிருப்பு அழிக்கப்படவில்லை என்று கூறினர். மைய விலக்கு கருவிகள் பெரும்பாலும் அப்படியே உள்ளன என்று ஒருவர் சொன்னார். மற்றொரு வட்டாரமோ அமெரிக்க தாக்குதல்களுக்கு முன்னரே செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் முன்னேற்பாடாக வெளியே கொண்டு சென்று விட்டதாக கூறியது. ஆனால் இந்த தொடக்க கட்ட மதிப்பீடுகள் ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் நிலையங்களை முற்றிலுமாக அழித்துவிட்டோம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திரும்ப திரும்ப வெளியிட்ட கூற்றுகளுடன் முரண்படுகின்றன.
போதாக்குறைக்கு அமெரிக்க தற்காப்பு அமைச்சரும் ஈரானின் அணுசக்தி கனவுகள் தகர்க்கப்பட்டு விட்டன என கூறியிருந்தார். இப்படி ஒரு மதிப்பீடு இருப்பதை வெள்ளை மாளிகை ஒப்புக்கொண்டாலும் அதன் உள்ளடக்கத்தை ஏற்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அணுசக்தி நிலையங்களை அழித்து விட்டோம் என ஊரறிய ட்ரம்ப் முழங்கிவிட்டதால் இப்போது அது நடக்கவில்லை என தெரிந்தால் அவமானமாகிவிடுமே என்ற கலக்கமே அதற்கு காரணமாம்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
மலையேறுபவர்களிடையே பிரபலமான இந்தோனேசிய எரிமலை பள்ளத்தாக்கில் விழுந்த பிரேசிலிய பெண் சுற்றுப்பயணி இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டார். பிரேசில் அரசாங்கமும் இந்தோனேசிய மீட்புப் படையும் அதனை உறுதிப்படுத்தின. பல நாட்கள் நீடித்த தேடுதல் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு பிறகு அவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. லொம்போக் தீவில் உள்ள ரிஞ்சானி மலையில் சனிக்கிழமை காணாமல் போன 26 வயது ஜூலியானா மரின்ஸை வெளியேற்றும் முயற்சிகள் சவாலான வானிலை மற்றும் நிலப்பரப்பு காரணமாக முன்னதாக தடைப்பட்டன. அதிகாரிகள் அவரது அசைவற்ற உடலை ட்ரோன் மூலம் கண்டறிந்தனர். மரின்ஸ் காணாமல் போனதிலிருந்து 1.5 மில்லியனுக்கும் அதிகமான பின்தொடர்பவர்களை குவித்த ஒரு Instagram கணக்கும் அவர் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தியது. அவரை தேடும் முயற்சிகள் குறித்த ஆக கடைசி தகவல்களை அவ்வப்போது அது வழங்கி வந்தது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் போலீசார் சிலர் திருடனுக்கு காலணிகள் மற்றும் செருப்புகளுடன் மாலை அணிவித்து அரை நிர்வாணமாக ஊர்வலமாக அழைத்துச் சென்ற சம்பவம் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மருந்து வாங்கும்போது 40,000 ரூபாய் திருடியதற்காக அந்நபர் பிடிபட்டுள்ளார். சட்டையை கழற்றி கைவிலங்கு போட்டு போலீஸ் ஜீப்பின் முன்புறத்தில் உட்கார வைத்து ஜம்மு நகர் வீதிகளில் அந்நபரை போலீசார் ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். அதோடு அந்நபர் திருடிய விஷயத்தை ஒலிபெருக்கியின் மூலம் பொதுமக்களுக்கு அறிவித்த வண்ணம் போலீசார் சென்றுள்ளனர். போலீசாருடன் உள்ளூர் மக்களும் சிலர் சேர்ந்து கொண்டனர். திருடனாகவே இருந்தாலும் கூட இப்படியா ஒரு மனிதனை பொதுவெளியில் அவமானப்படுத்துவது என வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் கொந்தளித்தனர்.
இதையடுத்து தங்கள் அதிகாரிகள் எல்லை மீறி நடந்து கொண்டிருப்பதை ஜம்மு போலீஸ் நிலையம் ஒப்புக்கொண்டு வருத்தம் தெரிவித்தது. தொழில்முறையற்ற அந்த நடவடிக்கையை கண்டித்து சம்பந்தப்பட்டோர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் அது உறுதியளித்தது. விசாரணை நடத்தி ஒரு வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டுமென மேல் அதிகாரிகளும் உத்தரவிட்டுள்ளனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.